நம்ம கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் சரத்குமார் நடிப்பில் வெளிவந்த படம் தான் நாட்டாமை. இந்த படத்தில் ரெண்டு வேடங்களை கலக்கியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் மீனா, குஷ்பு, கவுண்டமணி, செந்தில், பொன்னம்பலம், மனோரமா போன்ற பல நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. தேட்டரில் ஓடி பிளாக் பஸ்டர் அடிச்சிச்சுங்க அந்த படம். அதில் காமெடி சொல்லப்போனால் சலிக்கவே விடலை. இந்த படம் காமெடியை பார்த்தீங்கன்னா எத்தனை தடவை பார்த்தாலும் சலிக்காமல் பார்ப்பாங்க. அதில் ஒரு காமெடி பார்த்தீங்கன்னா கவுண்டமணி சார் பொண்ணு பார்க்க வராரு. அதில் வந்து செந்தில் சார் அறிமுகப்படுத்துறாரு, மாப்பிள்ளையை அறிமுகப்படுத்துறாரு, அவர் பையனை அறிமுகப்படுத்துறாரு. இப்போ பொண்ணு பார்க்குற சமயத்தில் அந்த பொண்ணோட அப்பா வந்து டம்மியாக ஒருத்தர் மிக்சர் சாப்பிட்றாரு பார்த்தீங்களா. அவர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? வேறு யாரும் இல்லைங்க, கே எஸ் ரவிக்குமார் படத்தில் எல்லா படத்துலையும் எலக்ட்ரிஷன் ஒர்க் பார்த்தவர் தான் இவருங்க. இவர் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சொல்கிற வேலையை தான் செய்வாராம். அதாவது எக்ஸ்ட்ரா எதுவும் சொ சொல்லாதெல்லாம் செய்ய மாட்டாராம். அதாவது நிலையாக நிற்பாராம், நடனா நடப்பாராம், உட்காருன்னு உட்காருவாராம். ஸோ அதே மாதிரி கே எஸ் ரவிக்குமார் சொல்லும் போது செய்வாராம். ஸோ அவர் என்ன சொல்கிற, லைட் ஆன் பண்ண சொன்னால் ஆன் பண்ணுவாராம், லைட் ஆஃப் பண்ண சொன்னால் ஆஃப் பண்ணுவாராம். வேறு எதுவும் செய்யாமல் அதே இடத்துல உட்காந்த மாதிரி அப்படியே உட்காந்துருப்பாராம். ஸோ இந்த கேரக்டர் பார்த்தா இம்ப்ரெஸ் ஆகி உடனே வந்து அந்த பொண்ணு பார்க்குற சீனில் இந்த ஒரு கேரக்டரை உருவாக்கி அவர் வந்து டம்மியா மிக்சர் சாப்பிட உட்கார வச்சுருக்காருங்க. ஆனால் அப்போ அவர் கூட நினைக்கலையா இந்த சீனை வந்து அவ்வளோ வரவேற்பாக வந்திருக்கும்னு அவர் கூட நினைக்கலையா. டம்மியா மிக்சர் சாப்பிட்றவங்களை என்னத்தை பார்க்க போகிறாங்க, கவுண்டமணி செந்தில் அவங்க ரெண்டு பேர் நடிப்பை தான் பார்த்து சிரிக்க போகிறாங்க அப்படின்னு நினச்சாங்களாம். ஆனால் வந்து டம்மியா மிக்சர் உட்காந்து சாப்பிட்டாரு பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் அதிகமாக ரசித்து பார்த்துருக்காங்க மக்கள். மீம்ஸாக பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. அந்த டேப்லெட்டையும் இந்த சீனையும் பொறுத்த வரைக்கும் பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்த்து அந்த எலக்ட்ரிஷன் அவர் கேஸ் நம்ம வீடு தேடி வந்து இந்த சீனை அவர் கூட இப்படி நான் நடிச்சு நடித்தேன், இப்படி இவ்வளோ இந்தளவுக்கு வரவேற்பு வரும்னு சொல்லி அவர் கூட எதிர்பார்க்கலையாம். ஸோ இந்த சீனை வந்து டெம்ப்ளேட், அதாவது மீம்ஸ் கிரியேட்டர் யூஸ் பண்ணுற அளவுக்கு நான் வருவேன்னு எதிர்பார்க்காம இவ்வளோ பெரிய எனக்கு வாய்ப்பு ஒரு வரப்பிரசாதத்தை கொடுத்துருக்கீங்க, இந்த நன்றியை மறக்க மாட்டேன்னு சொல்லி அவர் நன்றியும் தெரிவித்து தன்னோட சந்தோஷத்தை வெளிப்படுத்தினாராம்.
யாரா அவன்? இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
என்ற மகளுக்கு இன்சியல் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நான் தான் கண்ணு இருபது வருஷமா சோறு போட்டு வளர்த்திட்டு இருக்கிறேன்.
ஐயோ, நல்ல குடும்பம்.